சிந்தாதிரிப்பேட்டை மெட்ரோ ரயில் நிலையம் நகரின் முக்கிய மையப்பகுதியில் அமைந்துள்ளது. பொதுவாக பறக்கும் ரயில் நிலையங்கள் செல்ல இரண்டு மாடி நீளமான படிகள் ஏறிச் செல்ல வேண்டும். இந்த ரயில் நிலையத்தில் பயணிகள் வசதிக்காக எஸ்கலேட்டர் மற்றும் லிப்ட் வசதி அமைக்கப்பட்டது. ஆனால் இவை இரண்டும் பழுதடைந்துள்ளன. கிட்டத்தட்ட இரண்டு வருடங்களாக இதே நிலையில் எஸ்கலேட்டரும் லிப்டும் இயங்காமல் பழுதடைந்து போயிருப்பதால் சிந்தாதிரிப்பேட்டை மெட்ரோ ரயில் நிலையத்திற்கு வரும் பயணிகள் மிகுந்த சிரமத்துக்குள்ளாகின்றனர். குறிப்பாக மாற்றுத்திறனாளிகளும் வயதானவர்களும் கர்ப்பிணி பெண்களும் படிக்கட்டு ஏறிச் செல்ல வேண்டிய நிலைக்கு ஆளாக்கப்பட்டிருக்கிறார்கள்.
எஸ்கலேட்டர் ஒர்க் ஆகலை. ரோஸாக ரொம்ப சிரமமாக இருக்குன்னா ரொம்ப சிரமமாக இருக்குது. அத்தனை படி ஏறி இறங்க ரொம்ப கஷ்டமாக இருக்குது. மா சொல்லப்போனால் வருஷக்கணக்காக இந்த இது ரிப்பேராக தான் இருக்குது. இது உங்கள் டிவி மூலமாக இதுக்கு ஒரு நிரந்தர தீர்வு கிடச்சா நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன்.
நான் ஒரு ஹேண்டிகிராஃப்ட். ட்ரெயின் போகணுன்னா எஸ்கலேட்டர் அண்டு லிஃப்ட்டு ஒர்க் ஆகலை, ரொம்ப சிரமமாக இருக்குது.
சொல்லுங்கள்.
உங்கள் மூலமாக இதை தீர்வு காண உங்களை கேட்டுக்கொள்கிறேன்.
ஃபஸ்ட்டு எஸ்கலேட்டர் ஒர்க் ஆகிட்டு தான் இருந்தது. அதுக்கப்புறம் இப்போ வந்து ரொம்ப நாளாக ஒர்க் ஆகலை. ஆக்சுவலி லிஃப்ட்டும் ஒர்க் ஆகலை. படிக்கட்டில் தான் ஏறி வரணுமா. நான் கன்சீவாக வேறு இருக்கேன். ஸோ ரொம்ப மூச்சு வாங்குது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
இரண்டாவது மாடியில் உள்ள ரயில் நிலையத்திற்கு படிக்கட்டு வழியாக ஏறி செல்வதற்குள் ரயில் புறப்பட்டு விடுகிறது. இதனால் தினமும் ஏராளமான பயணிகள் குறிப்பிட்ட நேரத்தில் செல்ல வேண்டிய இடத்திற்கு செல்ல முடியாமல் கடும் அவதிப்படுகின்றனர். குறிப்பாக மாணவ மாணவியர்கள் பள்ளி கல்லூரிக்கு தாமதமாக செல்லும் அவல நிலை ஏற்பட்டிருக்கிறது.
இது மாதிரி எக்ஸ்கலேட்டர் உட்காராதனால ரொம்ப கஷ்டமாக இருக்குது. வயசானவங்களாம் ஏறி வர ரொம்ப கஷ்டப்படுறாங்க. கன்சீவ் ஆனவங்க என்ன மாதிரி ஆளுங்கெல்லாம் ரொம்ப இதாக இருக்குது.
மேலும் இங்கு போதிய அளவில் கழிப்பறை வசதி செய்து தரவில்லை. எனவே பயணிகள் மிகவும் சிரமத்திற்கு ஆளாகின்றனர். சென்னை மெட்ரோ ரயில் நிர்வாகம் உடனடியாக சிந்தாதிரிப்பேட்டை ரயில் நிலையத்தில் உள்ள குறைபாடுகளை சரி செய்து எஸ்கலேட்டர், லிப்ட் இயங்கும்படி நடவடிக்கை எடுக்க வேண்டும். ரயில் நிலையம் முழுவதுமே பராமரிப்பு மிகவும் மோசமாக இருக்கிறது. அங்கு வந்து செல்லும் பயணிகளுக்கு தகுந்த கழிப்பறை வசதியும் செய்து தந்தால் சிந்தாதிரிப்பேட்டை ரயில் நிலையத்திலிருந்து சென்னை மெட்ரோ ரயிலில் செல்லும் பயணிகளுக்கு நன்கு பயனளிக்கும்.
லிஃப்ட்டும் ஒர்க் ஆகலை, எக்ஸசைஸும் ஒர்க் ஆகலை. நாங்கள் வயசானவங்க ரெண்டு மூணு மாடி ஏறணும். எப்படி நாங்கள் வயசானவங்க ஏற முடியும்?
அது சீக்கிரத்தில் கொஞ்சம் முடிச்சு கொடுத்தா நல்லா இருக்கும் சார். வயசானவங்க நாங்கள்.
ரயில்வே நிர்வாகம் பல வசதிகள் அமைத்துக் கொடுத்தாலும் அந்த வசதிகளை சில கும்பல்கள் நாசம் செய்கின்றனர். லிப்ட் மற்றும் எஸ்கலேட்டரை சேதப்படுத்துவது, இரவு நேரங்களில் மது அருந்துவது போன்ற செயல்களில் ஈடுபட்டுதான் வருகிறார்கள். இது அனைத்தும் நமக்காக செய்து கொடுத்த வசதிகள் என்ற எண்ணம் முதலில் அந்த பகுதி மக்களுக்கு மேலோங்க வேண்டும். இதுபோன்ற சமூக விரோத செயல்களில் ஈடுபடும் நபர்கள் மீது ரயில்வே நிர்வாகம் கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும். இரவு நேரங்களில் பயணிகள் பயமின்றி வந்து செல்ல இதுபோன்ற சமூக விரோதிகளை ரயில் நிலையத்தில் உட்காராமல் ரயில்வே காவல்துறையினர் தடுக்க வேண்டும். ஒழுங்கான பராமரிப்பு, பாதுகாப்பு வசதிகளும் ரயில்வே நிர்வாகம் ஏற்படுத்தி கொடுத்து அதை வந்து போவோர் சிதைக்காமல் பயன்படுத்தி வந்தால் நாம் திரைப்படங்களில் காணக்கூடிய வெளிநாட்டு ரயில் நிலையம் போல இந்த சிந்தாதிரிப்பேட்டை மெட்ரோ ரயில் நிலையமும் இருக்கும்.